உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகிறோம். இன்றைய நாளில் சனிக்கிழமையாகிய இன்று யாவே காக்கும் கடவுள், பராமரிக்கும் கடவுள் என்ற கருத்தினை முதல் வாசகம் எமக்கு எடுத்துரைக்கிறது. தவக்காலம் இரண்டாம் வாரம் இருபத்தி ரெண்டு மூன்று இருபது இருபத்தி ஐந்து சனி. இறைவாக்கினை மீக்கா இயல் ஏழு இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் பதினைந்து, பதினெட்டு முதல் இருபது முடியும். இறைவனை எண்ணற்ற நாமங்களால் அழைத்து அவரது அளவற்ற பண்புகளை அளந்தறிய முயல்கிறோம். அவர் வல்லமையுள்ளவர், மகத்துவமிக்கவர், நமது மேய்ப்பர், நமது மீட்பர், அமைதியின் அண்ணல், பொறுமையின் சிகரம், கருணை கடல், அவர் அம்மையப்பன். இத்தனை நாமங்களிலும் நமது உள்ளத்தை தொடுவது அவரது மன்னிக்கும் அருங்குணமாகும். காரணம், நாம் அனைவரும் பெரும் பாவிகள். மன்னிப்பே இன்றைய வாசகத்தின் மைய பொருளாகும். யாவே காக்கும் கடவுள். இயற்கை விதிக்கொப்ப நடக்கும் மாறுதல்களையும் மனித சுதந்திரத்தின் அடிப்படையில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் இறைவனே முன்னின்று நடத்தியதாகவே இஸ்ராயேல் மக்கள் எண்ணினர். யாவே இஸ்ராயேல் இனத்தின் கடவுள், அவர்கள் அவரது உரிமை சொத்து. மந்தையை மந்தை ஆயனுக்கு உரியது போல் மக்கள் அனைவரும் அவரது உரிமை பொருட்கள். அவரே நம் கடவுள், நானே அவரால் மேய்க்கப்படும் மக்கள், அவர் அரவணைப்பில் உள்ள மந்தை. இன்று நீங்கள் அவரது குரலை கேட்பீர்களா? இறைவன் தன் இனத்திற்கு செய்த நன்மைகளை சிறப்பாக இஸ்ராயேல் மக்களை எகிப்தினின்று மீட்ட நிகழ்ச்சியை நன்றியுடன் நினைவு கூறுகிறார் மீகா இறைவாக்கினர் பதினைந்தில். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. திருப்பாடல் நூற்றி பதினேழு ஒன்று. இதுவே நமது பல்லவியாக இருக்க வேண்டும். மன்னிக்கும் கடவுள். இறைவனது பலவீனமே அவரது இரக்க குணமும் மன்னிக்கும் மனப்பான்மையும் ஆகும். எனவே தான் இரக்கமும் கனிவும் உள்ள இறைவன் சினம் கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்குரியவர் என்று ஆண்டவரை அழைத்து மக்களின் பாவங்களை மன்னிக்க மோசே மன்றாடுகிறார். விடுதலை பயணம் முப்பத்தி நான்கு ஆறு ஒன்பது. இதே பாணியில் தான் மீக்காவின் மன்றாட்டம் அமைந்துள்ளது. மனிதன் மன்னித்தறியாத சிறிய உள்ளம் கொண்டவன். இறைவனது மன்னிக்கும் சக்திக்கு அளவே இல்லை. எனவே எம் பாவங்களையும் கடவுள் மன்னித்தாரா இல்லையா என்ற ஐயம் பொருளற்றது. ஊதாரி பிள்ளை வீடு திரும்பி வந்து, அப்பா, வானகத்துக்கு எதிராகவும் உமக்கு முன்பாகவும் குற்றம் செய்தேன் என்று கூறிய வார்த்தைகள் காதில் போட்டுக்கொள்ளாது. லூக்கா பதினைந்து இருபத்தி ஒன்று. முதல் தரமான வரவேற்பை அளிக்கிறார். நம் அக்கிரமங்களை தம் காலடியில் மிதித்து விடுவார். பத்தொன்பது என தன் விளக்கமே என்ற விளக்கமே ஊதாரி பிள்ளையின் உவமை. விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்களில் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை கொல்ல குறிவைத்த யூதர்களை பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் முதலில் அவள் மேல் கல்லெறியட்டும் என்று இயேசு கூறி, நானும் தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே என்று இயேசு கூறியதை யோவான் எட்டு எட்டு முதல் பதினொன்று முடிய நினைக்கும் பொழுது, பாவத்தை பொறுத்து அக்கிரமத்தை மன்னிக்கிற உமக்கு நிகரான கடவுள் உண்டோ பதினெட்டு என்று மீகா கேட்பது எவ்வளவு பொருத்தம் என்பதை உணர்கிறோமா? ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவர். அவர் எப்போதும் கடிந்து கொள்பவர் அல்ல. அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பது இல்லை. திருப்பாடல் நூற்றி ஐந்து எட்டு பத்து. இறைவனது இரக்கத்தை பலவீனத்தை நாம் தவறாக பயன்படுத்துதல் கூடாது. கருணை கடல் முன் என் பாவம் சிறிய துளி தானே என்று பாவச்சேற்றிலே புரள்வது, தானே சென்று பாவச்சேற்றிலே புரள்வது அவரது பொறுமையை சோதிப்பதாகும். இறைத்தந்தை மீது நாம் காட்டும் உண்மையான அன்பு நம்மை பாவத்திலிருந்து தத்தெடுத்து நிறுத்த வேண்டும். நற்செய்தி திருத்தூதர் லூக்கா இயல் பதினைந்து ஒன்று முதல் மூன்று, பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. நம் எல்லோருக்கும் மிக பழக்கப்பட்ட வாசகம் இந்த ஓமை. இதை ஊதாரி மகனின் ஓமை என்பதை விட ஊதாரி தகப்பனின் ஓமை என்று அழைப்பது மேல். நற்செய்திகளின் சாரம் இந்த ஓமை எனலாம். இவர் பாவிகளை வரவேற்கிறார் என்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் முணுமுணுத்த போது அவர் பின்வருமாம் ஓ ஏ கூறினார். ஒன்பது பதினைந்து ஒன்று முதல் மூன்று முடிய. இந்த ஓமையின் கதாநாயகன் கடவுளே கடமை தவறிய மகன் என்று என்பது புலனாகிறது. நல்வாழ்வுக்கு பரிசு. தன் கடமையிலே கண்ணும் கருத்துமாயிருந்து தொடர்ந்து பல்லாண்டுகள் தன் தகப்பனிடம் ஊழியம் செய்து வருகிறான் மூத்த மகன். அவனிடம் நீ எப்போதும் என்னுடைய இருக்கிறாய், என்னுடையது எல்லாம் உன்னுடையது பதினைந்து முப்பத்தி ஒன்று என்கிறார் தகப்பன். துன்ப துயரங்கள் சோதனைகள் எதிர்படும் போது தளர்ந்து விடாது தொடர்ந்து தம் திருமுழுக்க வார்த்தைகளை திருமண துறவற வார்த்தை பாடுகளை வாழ்ந்து வரும்போது இறைவன் என்றும் நமக்கு இரு இறைவன் என்றும் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. சத்தம், ஆரவாரம், கொண்டாட்டம், விழாக்கள், புதுமைகள் வரங்கள் வழி இது அறிவிக்கப்பட வேண்டியதில்லை. என் காதலர் இறைவன் எனக்குரியவர், நான் அவருக்குரியவர். இனிமை மிக பாடல் இரண்டு பதினாறு என்ற ஒரு அமைதி நிலையே நம் வாழ்வுக்கு இறைவன் அளிக்கும் பரிசு. எனவே தொடர்ந்து நற்செயல்கள் புரிவதில், நம் வார்த்தை பாடுகளை செயற்படுத்துவதில் முனைந்திருப்போம். பாவிக்கு மன்னிப்பு. மனித பலவீனங்கள் நம் எல்லோரையும் அடிமைப்படுத்துவதை அனுபவ வாயிலாக அறிவோம். நாம் பாவம் செய்யக்கூடாது என்பது இறைவனின் விருப்பமாயினும் பாவத்திற்கு அடிமைகளாகிவிட்ட நிலையிலே இறைவன் நம்மை கைவிடுவதில்லை. பழைய ஏற்பாட்டிலும் சரி, அழுத்தம் திருத்தமாக கூறப்படும் ஒரு உண்மை இது. பாவம் செய்தோம், இறைவா எங்கள் மேலே இரக்கமாயிரும் என்று கூறி எப்போதும் அவர் பால் திரும்புகிறோமோ அப்போதே ஓடோடி வந்து இறைவன் நமக்கு உதவுவார். நாம் ஒரு அடி முன் எடுத்து வைத்தால் அவர் பல அடிகள் முன்னெடுத்து வைத்து நம்மை எதிர்படுவார், மன்னிப்பு வழங்குவார், மறுபடியும் தம் அன்பிலே இணைத்துக் கொள்வார். தவக்காலம் மனமாற்றத்திற்கு மிகவும் ஏற்ற காலம். ஊதாரி தந்தை. அவர் தொலைவிலே வரும்போது அவன் தொலைவிலே வரும்போதே அவர் தந்தை அவனை கண்டு மனமுருகி ஓடிப்போய் அவனை கட்டி தழுவி பரிவு கொண்டு முத்தமிட்டார். பதினைந்து இருபது என்று என்ற வாக்கியத்தில் தொடர்ச்சியாக ஐந்து வினை சொற்களை பயன்படுத்தி மன்னிப்பதை தந்தை காட்டும் ஊதாரித்தனத்தை லூக்கா விளக்குகிறார். இது மட்டுமன்று, மனமுருகி என்ற பொருள் பொதிந்த சொல் உள் உறுப்புகளின் அசைவுகளை குறிக்கும். கடவுள் மிகுந்த அன்பை, அளவு கடந்த இரக்கத்தை காட்ட இச்சொல் இங்கும் மற்ற இடங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. மத்தேயு பத்து முப்பத்தி ஆறு, பதினான்கு பதினான்கு, லூக்கா ஏழு பதிமூன்று, மார்க்கு ஆறு முப்பத்தி நான்கு. ஆம், பாவிகளை மன்னிப்பதில் இறைவன் ஒரு ஊதாரியை, அவர் ஊதாரி தந்தை மட்டுமின்றி ஊதாரி தாயுமாகிறார். பால் குடிக்கும் தன் மகனை தாய் மறப்பாளோ, கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாரோ? இவர்கள் மறந்தினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்களில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். எசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து பதினாறு என்ற சொற்கள் நம் கடவுளின் இரக்க பெருக்கை, மன்னிப்பு வளத்தை எடுத்து காட்டுதல். இத்தவ காலத்தில் நம் ஊதாரி தந்தை தாய் கடவுளை நாம் எதிர்படுவோமா? நம் உள்ளங்களில் பாவங்கள் இருந்தாலும் அவை உறைந்த பனி போல் வெண்மையாகும் இறைவனால். எசாயா ஒன்று பதினான்கு என்பதை நம்பிக்கை வைத்து நம்முடைய பாவமற்ற வாழ்வையை நாம் அணிந்து கொள்ள இத்தவக்காலம் நம்மை தூண்டுகிறது. ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.